பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஆடி ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடருடைய அறுபத்தி எட்டாவது உரை. கலைஞர் கடந்து வந்த பாதையை என்னுடைய கண்ணோட்டத்திலே பார்த்து வருகிறோம். அந்த உரையை துவக்கும் முன்னால் வழக்கம் போல கலைஞர் பொன்மொழி ஒன்று. பெரியார் என்பவர் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் தமிழகத்தின் அத்தியாயம், அவர் இந்த தமிழகத்தினுடைய வழிகாட்டி, தமிழ் மாந்தர்களின் தன்னேரில்லாத தலைவர், அவர் நம்முடைய விழிகளை திறந்தவர். பெரியார் மட்டும் இல்லை என்றால் தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை நினைத்து பார்க்கவே இயலாது. அதல பாதாளத்திற்கு நாம் சென்றிருப்போம் என்று எண்ணுகிற அளவுக்கு பெரியார் நமக்கு இன்றியமையாத தலைவராக இன்றைக்கும் விளங்கி வருகிறார். அவரால் உருவாக்கப்பட்டவர்தான் நம்முடைய ஆசான் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டவர் நாங்கள். ஆகவே அண்ணாவையே உருவாக்கிய பெரியாரை நாங்கள் என்றைக்கும் பெரிதும் போற்றிக் கொண்டே இருப்போம், போற்றிக் கொண்டே இருப்போம் என்று அவருடைய பொன்மொழிகளிலே ஒன்றாக இதை நாம் கருதுகிறோம். நல்லது பெரியவர்களே, இன்றைக்கு அவருடைய வீராவேசமான அரசியல் வீச்சுகளை எல்லாம் பார்த்தோம். இன்றைக்கு மென்மையான ஒரு சூழலை மீண்டும் பம்பாய்க்கு செல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மே மாதம் அல்லது ஜூன் மாதமாக இருக்கும். சண்முகானந்த காலிலே தமிழ் புலவர்கள் மாநாட்டிற்கு ஏற்கனவே அதை பற்றி விவரித்திருக்கிறோம். நாற்பது புலவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்தார்கள். அப்பொழுது நான் அங்கே இருக்கிறேன். அவ்வை துரைசாமி ஐயா அவர்களுடைய தலைமையிலே டாக்டர் ராஜமாணிக்கனார், பன்மொழி புலவர் அப்பாத்துரையார், முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம், தமிழ் போராளி ஐயா இலக்கோனார், பரந்தாமனார், ராமலிங்கனார் என்று நாற்பது விதமான புலவர்கள். அன்றைக்கு இவர்களெல்லாம் தமிழ் சான்றோர்கள் என்று அவர்கள் அருகிலே சென்று அறிமுகம் ஆகாமல் போய்விட்டதை இப்பொழுது நினைத்து வருந்துகிறேன். அன்றைக்கு அவர்கள் எல்லாம் நேரிலே பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
அந்த அறிஞர் பெருமக்கள் மத்தியிலே நாவலர் நெடுஞ்செழியன் கல்வி அமைச்சராகவும் KALAIGNAR KARUNANITHI பொதுப்பணி அமைச்சராகவும் வீற்று சிறப்பு விருந்தினர்களாக வீற்றிருந்தார்கள். அப்பொழுதுதான் பல்வேறு விதமான அந்த கட்டுரைகளை நாம் ஏற்கனவே அவர்கள் உரைகளை நாம் பார்த்தோம். அங்கேதான் அவர் முதன் முதலாக பரதத்திற்கு பரதநாட்டியம் நடைபெற்றது. அந்த பரதத்தை பற்றி விளக்கம் சொல்கின்ற பொழுது பல பத்திரிகைகளிலே ஒருவேளை நீங்கள் கேட்டிருக்கக்கூடும். அதை முதன் முதலாக அதை அரங்கேற்றியது சண்முகானந்தா காலேஜ் தான். முதல் நாள் முதன் முதலாக அந்த உரையை கேட்டது. அந்த பரதநாட்டியத்தை எல்லாரும் பார்த்துவிட்டு அதை பாராட்டுகிற விதத்திலே கலைஞர் சொன்னார், பரதம் என்ற வார்த்தையை நான் எண்ணி பார்க்கிறேன். அந்த பரதத்தை நான்கு எழுத்து, அதை ப என்ற எழுத்தை நீங்கள் நீக்கிவிட்டு பாருங்கள், ரதம் என்று இருக்கும். ரதம் போல் ஒரு பெண் பரதநாட்டியம் ஆடுவதற்கு தகுதியான தகுதியாகுவதற்கு முன்னால் தன்னை ரதம் போல் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்று அதை காட்டுகிறது. அதற்கு அடுத்தது அந்த துணை எழுத்தை எடுத்து விடுங்கள், பாவிலே வருகிற அந்த ராவிலே ராவை எடுத்து விடுங்கள், பதம் என்று வரும். பதம் என்று வருவது நம்ம தாளத்துக்கு சுதி சேர்த்து ஆடுவதற்கு ஏற்றாற்போல் பதம் வேண்டியிருக்கும். நிச்சயமாக சங்கீதத்திற்கு பதம் தேவை அல்லவா, அந்த பதம் வேண்டும், அதற்கேற்றாற்போல் ஆடுவதற்கு என்று அந்த எழுத்து அதை வருகிறது. அந்த பரதம் என்ற நான்கு எழுத்துக்குள்ளே எல்லாம் அமைந்திருக்கிறது என்பதற்காக சொல்கிறார். அடுத்தது முதல் இரண்டு எழுத்தை நீக்கிவிட்டு பாருங்கள், தம் என்று வரும். அது பிடித்துதான் ஆட வேண்டும். பரதம் ஒரு வெற்றிகரமாக அந்த பெண்ணால் ஆட முடிகிறது என்றால் நல்ல தம் பிடித்து ஆட வேண்டும் என்று தெரிவிப்பதற்காக அந்த தம் என்ற வார்த்தை அதிலே வருகிறது. அடுத்து அந்த பரதம் என்ற எழுத்திலே அந்த ராவிலே வருகிற அந்த கீழே வருகிற அந்த கோட்டை அழித்து விட்டு பாருங்கள், பாதம் என்று வரும். அது இல்லாவிட்டால் ஆடவே முடியாது. ஆகவே ஒரு பெண் தேர் போல் அலங்கரித்து வர வேண்டும், தம் பிடித்து ஆட வேண்டும், நல்ல பதத்தோடு ஆட வேண்டும், பாதங்களை அசைத்து அசைத்து ஆட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த பரதம் என்ற வார்த்தை வந்திருக்கிறது. தமிழிலே உள்ள அது சுவையான ஒரு ஒரு இயல்பான ஒரு அந்த அமை அமைப்பிலே அமைந்திருக்கிற அந்த வார்த்தை என்பதை அவர் முதன் முதலாக பம்பாயிலே தான் சொன்னார். அதன் பிறகு நிறைய இடங்களிலே சொல்லியிருக்கக்கூடும், பத்திரிகைகளிலே நாம் வந்திருக்கலாம். ஆனால் முதல் அரங்கேற்றம் அன்றைக்கு தான் அறுபத்தி ஏழிலே என்பதை இப்பொழுது நினைத்து பார்க்கிறேன். அதுபோல் சட்டமன்றங்களில் அவர் எதிர்கட்சியிலே வந்த பொழுது கருத்திருமன் அவருக்கு எதிர்கட்சி, அவர் ஆளுங்கட்சி முதல்வராக இருக்கிறார். கலைஞரே தெரியும், அவர் பண்டிதர்களுக்கெல்லாம் பண்டிதர். சபாநாயகராக இருப்பவர் புலவர் கோவிந்தன், அவர் ஏற்கனவே புலவர், புலமை பெற்றவர். எதிர்கட்சி தலைவர் இருப்பவர் கோவை கம்பர் என்று அழைக்கப்படுகிற கருத்தருமன், கம்பராமாயணத்தில் ஊறி தழைத்தவர்.
ஒரு முறை அவர் சபாநாயகரை நாசுக்காக சாடுவது போல் பேசினார். யார்? கருத்திருமன். அப்பொழுது சபாநாயகர் சொல்வார், நீங்கள் அதை கலைஞருக்கு இருக்கிற பொறுமை உங்களுக்கு இல்லையே என்று என்னை சொல்லிவிட்டீர்கள், கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாமா என்று உங்களுக்கு தெரியும் என்று பயனில சொல்லுதல் நயனில அது பாரிக்கும் நோய் என்று குறளை பற்றி சொன்னார். அது ஒரு தீராத நோயாகிவிடும், படர்ந்து தொடர் தொடர் நோய் தொற்று நோயாகிவிடும், பாரிக்கும் நோய் என்று அவர் குறளை சொன்னார். அப்பொழுது கோவை கம்பர் சொல்வார், கருத்திருமன் சொல்ல வேண்டியது நாங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். எதிர்கட்சி தலைவர் சொலல் வல்லன் சோர்விலன் யாருக்கும் அவனை எகல் வல்லல் எளிது அரிது என்று அவர் அந்த கம்பரை சொல்லி, கம்பனும் அந்த நிறைய இடத்துல சொல்கிறார், சொல்ல வேண்டியது தைரியமாக சொல், துணிந்து சொல், எதையும் எதிர்பாராமல் தைரியமாக நீ சொல்ல வேண்டியது சொல்லலாம் என்று.
கோவை கம்பன் கருத்திருவன் அவ்வாறு சொன்னவுடன் கலைஞர் உடனடியாக அவர் ஒரு குறளை எடுத்து சொன்னார். அரங்கு இன்றி வட்டு ஆடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல். அரங்கு இல்லாமல் சூதாட முடியாது, அதுபோல ஆதாரம் இல்லாமல் போதுமான நூல்கள் படிப்பு இல்லாதபடி எதையும் சபையில் சொல்லிவிட முடியாது என்ற கருத்துப்பட சொல்லி சபையிலே ஒரு நல்ல இலக்கிய சர்ச்சையோடு அந்த விவாதத்தை முடித்து வைத்தார். ஆகவே சில சமயம் சட்டமன்றமா அல்லது அந்த காலத்து மதுரை தமிழ்ச்சங்கமா என்று எண்ணுகிற அளவிலே அருமையான இலக்கிய சர்ச்சையோடு இருந்தது கலைஞர் காலத்தினுடைய சட்டமன்றம் என்பதை இந்த அளவோடு சொல்லி மீண்டும் நாளை சந்திப்போம்.
நன்றி.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான்.